ஏப்ரல் ஒன்று ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பது அன்று நாக்பூரில் பிறந்த ஒரு குழந்தை நவீன பாரதத்தின் சிந்தனை ஆற்றலை எழுப்பியது. கேசவ். தந்தை பெயர் பலிராம் ஹெட்கேவார், தாய் ரேவதி பாய். சிறு வயதில் தாய், தந்தை, அண்ணன், சகோதர சகோதரிகள் அன்பில் வளர்ந்தார். எட்டு வயது இருக்கும்போது கேசவனை அம்மை நோய் தாக்கியது. அதிலிருந்து பிழைத்தாலும் முகத்தில் தழும்புகள் ஏற்பட்டுவிட்டன. இதன் பின்னர் கேசவனுக்கு உபநயனம் செய்து வைக்கப்பட்டது. கேசவன் பிறவி தேசபக்தர். விக்டோரியா ராணியின் அறுபதாவது முடிசூட்டு விழாவை ஒட்டி பள்ளியில் இனிப்பு வழங்கினார்கள். ஆனால் கேசவனோ, அவர் எப்படி நமது மகாராணி? இது அடிமைத்தனம், நான் கொண்டாட மாட்டேன் என்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டாம் ஆண்டு நாக்பூரில் பிளேக் நோய் தாக்கியதில் கேசவனின் பெற்றோர் இறந்து போனார்கள். குடும்பம் தவித்தது. ஆனால் கேசவன் உறுதியுடன் படிப்பை தொடர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றார். கேசவன் சில நண்பர்களுடன் சேர்ந்து தேசபந்து சமாஜ் ஏற்படுத்தினார். நாட்டின் பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு கேசவன் பள்ளியில் இருந்து வெளியேற்றப்பட்டார். அவர் மனம் தளரவில்லை. பிறகு கல்கத்தாவில் மருத்துவம் படித்து முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றார். வேலைக்கு செல்வதற்கு பதில் தேச சேவைக்கு தன்னை அர்ப்பணிக்க முடிவெடுத்தார். வாழ்நாள் முழுவதும் மக்கள் சேவை என உறுதி பூண்டார். பல சுதந்திர போராட்டங்களில் பங்கேற்ற பிறகு இந்துக்கள் சந்திக்கும் பிரச்சினைகளுக்கு காரணம் அவர்கள் தங்கள் சுயமரியாதையை இழந்ததும் ஒற்றுமையில்லாததுமே என்று அறிந்தார். அந்நியர்கள் வந்து ஆட்சி செலுத்த இது தர்ம சத்திரம் இல்லை என்றார். நாட்டில் உள்ள ஒவ்வொருவரின் மனதில் தேசபக்தியை உணர்வை ஏற்படுத்தவும், தேசத்தின் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கவும், சமுதாயத்தில் ஒற்றுமை ஏற்படுத்தவும் செப்டம்பர் இருபத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து அன்று சங்கத்தை தோற்றுவித்தார். தினமும் உடற்பயிற்சி, தற்காப்பு பயிற்சி அளிக்கப்பட்டதுடன் மக்களுக்கு பல்வேறு தொண்டு பணிகளும் தொண்டர்களால் மேற்கொள்ளப்பட்டன. ஏப்ரல் பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு அன்று நடைபெற்ற ஆலோசனைக்கு பிறகு சங்கத்திற்கு ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் என்று பெயர் சூட்டப்பட்டது. தொண்டர்களுக்கு சீருடை அவசியம் என முடிவெடுக்கப்பட்டு காக்கி நிக்கர், காக்கி சட்டை மற்றும் கருப்பு தொப்பி சீருடையாக இறுதி செய்யப்பட்டது. இதை தொண்டர்கள் சொந்த செலவில் வாங்க வேண்டும் என்றும் முடிவானது. ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் பிரபலமடைந்தது.
அதன் தொண்டர்கள் ஸ்வயம் சேவகர்கள் என அழைக்கப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது வரை டாக்டர் ஜி சங்கத்தின் தலைவராக இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது முதல் எழுபத்தி மூன்று வரை ஸ்ரீ குருஜி, எழுபத்தி மூன்று முதல் தொன்னூற்று நான்கு வரை ஸ்ரீ பாலாசாஹேப் தேவரஸ் ஜி, தொன்னூற்று நான்கு முதல் இரண்டாயிரம் வரை ஸ்ரீ ரஜு பையா, இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரை ஸ்ரீ சுதர்ஷன் ஜி, இரண்டாயிரத்து ஒன்பது முதல் தற்போது வரை ஸ்ரீ மோகன் பாகவத் ஜி தலைமை பொறுப்பு. சங்கம் நூறு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. ஸ்வயம் சேவகர்களின் எண்ணிக்கை சுமார் அறுபது முதல் எழுபது லட்சம். நாடு முழுவதும் தினசரி தொன்னூற்றேழாயிரம் ஷாகாக்கள் நடைபெறுகிறது. மேலும் அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா, நேபாளம் உள்ளிட்ட நாற்பது நாடுகளில் இந்து ஸ்வயம் சேவக சங்கத்தின் ஷாகாக்கள் நடைபெற்று வருகிறது. இவை தவிர்த்து வித்யா பாரதி, சேவா பாரதி, ராஷ்டிரிய சேவிகா சமிதி, பாரதிய மஸ்தூர் சங்கம், பாரதிய கிசான் சங்கம், விஸ்வ ஹிந்து பரிஷத், அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் போன்ற அமைப்புகளும் பல்லாயிரக்கணக்கான சேவை பணிகளை செய்து வருகின்றன. ஆர் எஸ் எஸ் தனது நூறு ஆண்டு பயணத்தில் பாரதத்தின் ஒவ்வொரு சமுதாயத்தின் மத்தியிலும் சென்றடைந்து கல்வி, சேவை, பண்பாடு மற்றும் தேசிய உணர்வை வழங்கியுள்ளது. தொடர்ந்து இந்த பணிகளை செய்யும். ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய்.